தீபாவளி பண்டிகை காரணமாக தமிழகத்தில் கடந்த 2 நாட்களாக விடுமுறை இருந்ததை நம்ம பார்த்தோம். கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை முதலாக நிறைய பேர் சென்னையிலிருந்து லட்சக்கணக்கான மக்கள் சொந்த ஊர்களுக்கு திரும்பி சென்றாங்க. மறுபடியும் நிறைய மக்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க. ஏற்கனவே சில மக்கள் வந்து விட்டாங்க. அப்போ நம்ம நாளைக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படுமா? ஏற்கனவே கனமழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் பெரும்பாலான மாவட்டத்தில் மழையினுடைய தீவிரம் அதிகமாகிட்டே இருக்கு. தீபாவளி நாட்கள்ல இருந்தே நமக்கு நிறைய இடங்கள்ல பட்டாசு கூட வெடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையை நம்ம தொடர்ந்து பார்த்தோம். எங்க பார்த்தாலும் ஒரே மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் விட்டு விட்டு அதிகமாக இந்த தீபாவளி நாட்கள்ல தொடர்ந்து அதிகமா இருந்தது. அடுத்து வரக்கூடிய 2 நாட்கள், அதாவது இன்று, நாளை, நாளை மறுநாள், இந்த 3 நாட்களும் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற மிக தெளிவான தகவலையும் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறைக்கான வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சிவப்பு கலர்ல ஒரு பட்டன் இருக்குங்க, அதை கிளிக் பண்ணாமலே இருக்கீங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி வரும் நாட்கள்ல புயல் சின்னங்கள் எப்போ உருவானாலும் கண்டிப்பா உங்களுக்கு நம்ம அனௌன்ஸ்மெண்ட்ல கொடுக்க போகிறோம். ஆகவே தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்கள்ல மிக கனமழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் பதிவாகும். அதே போல நாளைய தினங்களிலும் அதிகமாக மழை வாய்ப்புகளும் தொடர்ந்து நமக்கு எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பா நமக்கு விடிய விடிய நல்ல ஒரு மழை பொழிவும் நமக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும். பகல் நேரங்கள், இரவு நேரங்களிலும் நல்ல ஒரு மழை வாய்ப்பு தமிழ்நாடு முழுவதுமாக பரவலாக எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போ நாளைய தினங்கள் வரைக்கும் தமிழ்நாட்டில் அதிக மழை வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு. அதுல இன்றைக்கு அதிகபட்சமான மழை பதிவாகும். இன்றைக்கு மிக அதிகபட்சமான மழை பொழிவு, அதி கனமழை என்று சொல்லக்கூடியது இன்றைக்கு நமக்கு பதிவாகிறத பார்க்கிறோம். நாளைய தினங்கள் காலை நேரங்கள், அதிகாலை நேரங்கள் வரைக்கும் நல்ல ஒரு மழை தீவிரம் நிச்சயமாக நீடிக்கும். எல்லா கடலோர பகுதிகளிலும் அதிக மழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஆகவே தமிழகத்தில் வருகிற அக்டோபர் 23ஆம் தேதி வரை, அதாவது நாளைய தினங்கள் வரைக்கும் மிக கனமழை தீவிரமா இருக்கும். அதுக்கப்புறம் 24ஆம் தேதி மிதமானதிலிருந்து கனமழையாக மாறிடும். ஆகவே இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் மெல்ல மெல்ல நகர்ந்து வருது. வடக்கு வடமேற்கு திசை நோக்கி தொடர்ந்து நகர்கிறத நம்ம பார்க்கிறோம். இதனால எல்லா கடலோர பகுதிகள், வெறும் சென்னை மட்டும் மழை அப்படிங்கிறதுல நம்ம ஒத்துக்கவே முடியாதுங்க. ஏன்னா தென் மாவட்டங்கள், சென்னையை விட தென் மாவட்டங்கள்ல மிக மோசமான மழை பொறுத்த வரைக்கும் பதிவாகி இருக்கிறது. 18 சென்டிமீட்டர், 20 சென்டிமீட்டர், 15 சென்டிமீட்டர்னு பல பகுதிகளில் இடைவிடாத மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாயிருக்கு. கடந்த நாட்கள்ல பார்த்தோம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள், அதே மாதிரி ராமநாதபுரம் போன்ற இடங்கள்ல பெய்த மழை காரணமாக நமக்கு பள்ளிகளுக்கெல்லாம் விடுமுறை கொடுத்ததை பார்த்தோம்.
இனி வரும் நாட்கள், அதாவது நாளைய தினங்கள்ல மழை எப்படி இருக்கும், அதிகாலையில எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை வரப்போகுது. ஏன்னா கமெண்ட்ல கேட்டது என்னன்னா, ஏர்லி மார்னிங் ரெயின்ஃபால் வருமா ப்ரோ அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல வந்து கேட்டிருந்தாங்க. நிச்சயமா அதற்கான பதிலை நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். தமிழகத்தில் வருகிற 23, அதாவது நாளைய தினங்கள் வரைக்கும் கனமழை பொறுத்தவரை தொடர்ந்து தீவிரமடையும். பெரும்பாலான கடலோர மாவட்டங்கள் மிக கனமழை பதிவாகும். நீங்க சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்குமே கூட எடுத்துக்கோங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால் அப்படியே சொல்லிட்டே போகலாம். மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி அப்படியே இந்த கடலோர பகுதி முழுவதுமாகவே ரொம்ப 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 கடுமையான மழை பொழிவு ரொம்ப அதிகமாக பதிவாகி இருக்கும். இனி அடுத்து வரக்கூடிய நாளைய தினங்களிலும் அதிக மழை பொழிவு நிச்சயம் உண்டு. மக்களே, நீங்க ரொம்ப உஷாராக இருக்கணும். ஏற்கனவே சொன்னது போல தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்க யார் யாரெல்லாம் ரொம்ப தாழ்வான பகுதியில் இருக்கீங்களோ, அதாவது கொஞ்சம் மழை வந்தாலே எங்க வீட்டுக்கிட்ட ஃபுல்லா தண்ணி வந்துருங்க அப்படின்னு ஏதாவது ஒரு பகுதிகள் இருந்துச்சுன்னா அந்த பகுதியில நீங்க இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உஷாராயிருங்க. ஏன்னா அதிகமான நமக்கு மழை தொடர்ந்து பதிவாகும் அப்படிங்கிறதுனால தாழ்வான பகுதிகளில் நமக்கு மழை தண்ணீர் அதிகமாக சூழ்ந்து காணப்படும். அக்டோபர் இறுதி மற்றும் நவம்பர் முதல் வாரங்கள். சரிங்க, இப்போ நமக்கு நாளைய தினங்கள் வரைக்கும் மழை இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா வெயில் வர ஆரம்பிக்கும். மறுபடியும் எப்போ மழை இருக்கும் அப்படின்னா அக்டோபர் இறுதியில, அதாவது அக்டோபர் 28, 29, 30, 31, நவம்பர் முதல் வாரங்களிலும் பரவலாக மழை தீவிரம் இருக்க போகுது. நவம்பர் மாதத்தில் இதெல்லாம் ஆரம்பம் தான் பாருங்க. அக்டோபர்லேயே இந்த அளவுக்கு மிக மோசமான ஒரு மழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பதிவாயிருக்கு. வடகிழக்கு பருவமழையினுடைய தொடக்கமே மிக கனமழை முதல் அதி கனமழையாக நம்ம பார்க்கிறோம். இன்னும் நிறைய பேர் இப்பவே வந்து பருவமழை முடிஞ்ச மாதிரி இருக்கு, அவ்வளோ மழை எங்க ஊர்ல பதிவாயிருக்கு அப்பெல்லாம் வந்து கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. பருவமழையினுடைய ஆரம்பமே இதுதாங்க. இதுதான் பருவமழையினுடைய ஆரம்பமே. இன்னும் பாருங்க, நவம்பர் மாதமே இன்னும் வரல, அதுக்குள்ளேயே எங்க பார்த்தாலும் ஒரே தண்ணீர் வெள்ளக்காடாக நமக்கு மாறி இருக்கு. நிறைய மாவட்டங்கள்ல 20 சென்டிமீட்டருக்கு மேலாக நல்ல ஒரு மழை பொழிவு, 15 முதல் 20 சென்டிமீட்டர் அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கிறோம். அநேக இடங்கள்ல மழையும் பதிவாகியிருக்கு. விடிய விடிய கனமழையும் இனி வரும் நாட்கள்ல எதிர்பார்க்க முடியும். நாளைய தினங்கள் வரைக்கும் நல்ல ஒரு மழை இருக்கு. அதனால இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களிலும் பரவலாக கனமழையானது விட்டு விட்டு பதிவாகும். நிறைய மாவட்டங்கள்ல மழை பொழிவும் உறுதியாக காத்திருக்கிறது. தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் நகரக்கூடிய திசை வடக்கு வடமேற்கு. அதனாலதான் முதலாவதாக திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள், ராமநாதபுரத்துல நிறைய மழை வந்து பதிவாச்சு. அதுக்கப்புறம் புதுக்கோட்டை, திருச்சி, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மாவட்டங்கள் அடுத்த மழை பொழிவாக நம்ம பதிவாக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் போன்ற மாவட்டங்கள் கடைசியாக இந்த பகுதிகளிலும் அதிக மழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமா பதிவானதை பார்த்தோம். அப்போ தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் மெல்ல மெல்ல வடக்கு திசை நோக்கி நகர்கிறது நம்மளால உணர முடிகிறது. இது எப்படி நம்ம உணர முடியும்னா பாருங்க, அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம். தென் மாவட்டத்துல மழை ஆரம்பிச்சது, அதுக்கப்புறம் டெல்டா மாவட்டங்கள்ல அதிக மழை கொட்டி தீர்த்தது, அதுக்கப்புறம் கடைசியா நம்ம சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டிலும் அதிக மழை வாய்ப்பு நம்ம தொடர்ந்து பார்த்தோம். நாளை அதிகாலை வரைக்கும் நமக்கு இந்த மழை தொடர்ந்து இருக்க போகுது. அதனால காலை நேரங்கள் வரைக்கும் மழை இருக்கும் அப்படிங்கிறதுனால கடலோர மாவட்டங்கள் நீங்க உஷார் நிலையில இருக்கணும். பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறைக்கான வாய்ப்புகள் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஏன்னா கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே ஒரு தொடர் மழை பொழிவு அப்படிங்கிறது நம்ம சொல்லிட்டே இருக்கிறோம். மிக கனமழையும் பதிவாகி இருக்கிறது. மிக கனமழையும் பதிவாயிருக்கு. விடியற்காலை மழை பொழிவு, அதாவது அதிகாலை நேரங்கள்ல இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்கள், அதே போல இந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள்லாம் விடியற்காலை நல்ல ஒரு மழை தீவிரம் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா இப்போ தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் சென்னை பகுதிகளில் அதிக மழை கொடுப்பதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. இது வரைக்கும் தென் மாவட்டங்கள்ல மழை பதிவாயிருக்கலாம், டெல்டாவில் மழை பதிவாயிருக்கலாம். இனிமே வரக்கூடிய நேரங்கள் முழுவதுமாக சென்னை பகுதிகளில் மழை வாய்ப்புகள் சற்று கணிசமாக அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி உள் மாவட்டத்துல Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு அங்கேயும் நம்ம சாதாரணமா எடுத்துக்க முடியாது. Salem மாவட்டம் வந்து கடலோர மாவட்டம் கிடையாது, அதனால மழை வந்து ரொம்ப குறைவா இருக்கும் அப்படி மட்டும் சாதாரணமா நினைச்சிடாதீங்க. Salem மாவட்டம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, Madurai, திண்டுக்கல்லாம் கொஞ்சம் சாதாரணமா எடை போட்டுறாதீங்க. இங்கதான் நமக்கு நல்ல மழை பொழிவு இன்னும் ரொம்ப தீவிரமா காத்திருக்கு. கடலோர மாவட்டங்கள் எப்படி மழை பெய்தோ சரிசமமாக உள் மாவட்டங்களும் நமக்கு மழை கிடைக்கும். அதனால எப்ப பாரு கடலோர மாவட்டங்கள் மட்டும்தாங்க ஸ்கூல் லீவ் விடுறாங்க, உள் மாவட்டத்துக்கு லீவே விட மாட்டாங்க அப்படிலாம் வந்து கமெண்ட்ல போட்டிருக்கீங்க. ஏன்னா நாளைக்கு நம்ம அதிகாலை நேரங்களில் உள் மாவட்டங்களிலும் பரவலாக மழை பொழிவு நமக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும். இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரங்களில் இந்த திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, Salem, நாமக்கல், கரூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, அதே மாதிரி தென் மாவட்டத்தில் Madurai, திண்டுக்கல், மேற்கு தொடர்ச்சியில கூட மழை இருக்குங்க. தேனி மாவட்டங்கள்ல கூட நமக்கு அதிக கனமழை நம்ம பார்க்க முடியும். தேனி, தென்காசி மாவட்டங்கள், நீலகிரி, கோயம்புத்தூர்ல கூட மழை விட்டு வைக்கல. 15 சென்டிமீட்டருக்கு மேலாக நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு நீலகிரி, கோயம்புத்தூர்ல. எங்க பார்த்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் மழை பொழிவு ரொம்பவே தீவிரமாக இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். வட தமிழகம் மற்றும் தென் தமிழகம் இரண்டு பகுதிகளுமே இந்த ஆண்டு நல்ல ஒரு மழை பொழிவு உறுதியாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.